Hi hello, welcome back to Chef Murugan's recipe. என்னடா செஃப் லேப்டாப் வச்சு பார்த்துட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் வியூஸ் போகுதா இல்லை வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ணது இல்லை. ஸோ ஆல்ரெடி எனக்கு வந்துட்டு 2-3 மெனு வந்திருக்கு. நான் அதை செக் பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கேன் ஆஃபீஸ் விஷயமா. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு மெனு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே பயங்கர கோல்டு காஃப் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் ஒன்று எடுத்து அழகாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெப்பர் ஃப்ரை ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது என்ன சீ ஃபுட்டுங்கிறது நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த நண்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலலாம் வயக்காட்டில் பிடிச்சி நீங்கள் அவனுக்குலாம் ஏதாவது ஒன்று பண்ணி தெரிஞ்சிருப்பீங்க விளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கடல் நண்டு, அதெல்லாம் வயக்காட்டில் பிடிக்க முடியாது. இது கடல் நண்டை வாங்கி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். இது எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நண்டு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவங்க கடையில் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சில நேரம் கூட்டமாக இருக்கும். ஆனால் பட் நமக்கு நண்டு தான் வேணும். எப்படி என்ன பண்ணுறது, வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வீடியோ பார்த்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து ஃப்ரண்ட் பொசிஷன் எப்படி இருக்குது இல்லைங்களா. இதை வந்துட்டு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா இது வயிறு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது இருக்கும். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட குழந்தைங்கள்லாம் அதாவது குட்டி போடுறது இது எல்லாமே இதுக்குள்ளே தான் இது பண்ணி ஃபார்ம் பண்ணும். இதை வந்து இப்படி எடுத்து இங்கே பாருங்கள், இந்த கையை வந்து இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி பண்ணிங்கன்னா அழகாக இப்படி ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதான். இது வந்து வேஸ்ட்டு, இந்த ஓடு வந்து வேஸ்ட்டு, நம்ம எடுத்து அங்கிட்டு ஓரத்தில் போட்டுடலாம். ஸோ இதை தான் வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இதில் ரிமூவ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுவும் நமக்கு தேவையில்லாதது. சரி, இதுவும் நமக்கு தேவையில்லாதது தான். இதையும் ரிமூவ் பண்ணணும், இதையும் ரிமூவ் பண்ணணும். இது எல்லாமே ரிமூவ் பண்ணுறது தான். ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்டோட ஃபேட்டு, கொழுப்பு. ஸோ நமக்கு வந்து அது தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணி இப்போ அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை எடுத்து இப்படி உடச்சிங்கன்னா கையிலே உடைய நண்டு. நாங்கள் மதுரைக்காரங்களுக்கு கையே கத்தி தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி உடச்சி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி வச்சு எடுத்தோம்னா அந்த எல்லோ எல்லாம் வந்துடும். ஸோ இப்போது லைட்டாக டேப் ஓப்பன் பண்ணி ஸ்லோ வாட்டர் வைங்க. ஸ்லோவாக வாட்டர் வச்சுட்டு இதில் நீங்கள் இப்படி க்ளீன் பண்ணிங்கன்னா ஸோ அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே அதோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நம்ம இதை இப்போ இப்படியே வந்துட்டு நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இதே மாதிரி எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாங்கிட்டு வந்திருக்க நண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை மட்டும் வச்சுட்டு இதை இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லைன்னா இந்த எட்ஜில் வந்து கட் பண்ணலாம். இந்த எட்ஜில் கட் பண்ணிட்டு அதே மாதிரி இங்கேயும் கட் பண்ணிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஃப்ளஷை மட்டும் போட்டு சமைக்கலாம். ஸோ நமக்கு தேவைகள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக க்ளீன் பண்ணிட்டு எல்லாமே தான் போட்டு சமைக்கிறேன். ஏன்னா அதில் உள்ள எல்லா ஜூஸஸ் அந்த போன்ஸில் உள்ளது எல்லாம் இறங்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பெப்பர் ஃப்ரை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி காயிட்டோம். சட்டி காய்ஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த நண்டு பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில்
நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கரண்டி ஆயில் ஊற்றுறேன். ஆயில் ஊற்றியாச்சு, ஆயில் காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு 15 பீஸ் வந்து வெந்தயம் சேர்த்துக்குவோம். நண்டு பார்த்திங்கன்னா பொரிஞ்சோன்னா வெங்காயத்தை சேர்த்துருவோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 வெங்காயம் எடுத்து நான் வெட்டி வச்சுருக்கேன். பெப்பர் ஃப்ரைங்கிறதுனால வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். க்ளோஸ்அப் டேக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கேமராமேனுக்கு வேறு கையில் என்ன தெரிஞ்சிருச்சு. அதில் வெங்காயம் வதங்கிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து ரொம்ப பேஸ்ட், அதாவது ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரை ஆகிடுச்சு, போதும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போகணும். நமக்கு ஆயில் ஆல்ரெடி நல்லா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே இது நல்லா வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதை வதங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அந்த மணம் வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எங்கிட்டு போயிடாதீங்க. அந்த டைம் தான் நான் வந்து தக்காளி ஆட் பண்ணேன். தக்காளி ஆட் பண்ணிட்டு இது வதங்கட்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். சீ ஃபுட்டை பொறுத்தவரை எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலில் உள்ளது, இந்த மாதிரி மீன், நண்டு, இந்த மாதிரி இதுக்கு ப்ரான்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லாவே சேருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. சாப்பிடும்போது நமக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். ஓகே, இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. மஞ்சத்தூளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம சால்ட்டு போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அந்த எப்படி சொல்கிறதுன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு கொடுக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இப்போதைக்கு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு இந்த தக்காளியை நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஓகே, இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த நண்டு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். பார்த்து போடுங்க, கையை கையை கடிச்சு வச்சிடாமல். ஏன்னா நீங்கள் சமைக்கும் போது தனியாக சமைச்சிங்கன்னா கஷ்டம் அது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பொறுமையாக செய்யுங்க. இப்போ வந்து அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுருங்க. ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அதே சேம் ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், சின்ன ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பெப்பர் அதில் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நண்டுக்கு வந்து பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா நண்டு பெப்பர் மசாலா. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுருங்க, நண்டில் ஒட்டுற மாதிரி. நீங்கள் எப்படி தான் போட்டிங்கன்னா நண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் கிண்டும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு லைட்டாக ஒரு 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 நிமிஷம் அப்படி வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இது வந்து நல்லா குக்காக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ பிடிச்சிருக்க மசாலா கசாலா எல்லாமே ஒட்டிட்டு இப்போ வந்து பாருங்கள், நண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒயிட்டாக இருக்குது. ஸோ குக் ஆகிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்துடும், நல்ல ஒரு ரெட் கலர் வரும். ஸோ வாங்க இது வந்து இதுக்கு ஒரு மூடியை போட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம பாயில் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, மசாலா இருக்கா. ஸோ இதை வந்து இப்படி அடுப்பை ஏற்றி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து குக் பண்ணுவோம். நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் இது பாயில் ஆகட்டும்னு சொன்னேன். ஸோ இது வந்து 10 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு டைம் பார்த்துக்கலாம். ஐயோ என்ன நண்டு என்ன அப்படி வாயை திறந்துட்டு இருக்கீங்க பாருங்கள், பார்த்தீங்கனாலே பயமாக இருக்குது. வாயை எப்படி காட்டிட்டு இருக்கிறாங்க எப்பா பார்த்தீங்களா எப்படின்னு சூப்பராக குக் ஆகிடுச்சு. நல்ல மனமும் பார்த்தீங்கன்னா அப்படி ஓப்பன் பண்ணும்போது கம கமன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஹாஃப் சைஸ் லெமனில் பாதி அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புளி எடுத்து கரைச்சி இதில் ஆட் பண்ணுறேன். எல்லோரும் கேட்கலாம் புளி எதுக்கு நண்டுக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் நண்டுக்கு புளி போடுறீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு பேஸ் அந்த அளவுக்கு போட்டுறக்கூடாது, ஆனால் அதை காட்டி கம்மியாக போடணும். ஸோ இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த புளி ஊற்றணும் இல்லைங்களா, கொதிச்சு எல்லாமே கொஞ்சம் நல்லா வத்தட்டும். அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக கிண்டிகிட்டு இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் உப்பை செக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பண்ணிட்டு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புளி வந்து ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த பெப்பருக்கு வந்து நான் இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டில் ஃபினிஷிங்கில் ஆட் பண்ணுறக்காக வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இதில் கொஞ்சம் இந்த அதாவது எப்படி சொல்கிறது, கிரேவி இருக்குது இல்லைங்களா, இந்த கிரேவி கொஞ்சம் குறையணும். குறையும் போது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சோம்னா நல்லா வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்டு குக் ஆகும்போது இதை நீங்கள் இப்படி தட்டி விடலாம். இதெல்லாம் விட தட்டி விடலாம். நான் கேமரா வச்சு தட்டி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கேமராமேன் மண்டை கண்ட எல்லாத்துலேயும் நண்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் தட்டி விடலை. இல்லைன்னா சாப்பிடும்போது சின்ன ஹம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு தட்டி உடச்சி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதோட ஜூஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ தட்டி விட்டால் அதுக்குள்ளே ஜூஸ் ஏறும், மசாலா ஏறும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொன்னேன். ஸோ ஃபுல்லாக மசாலா வந்து ட்ரை ஆகிற பொசிஷன் வந்துருச்சு. இந்த பொசிஷன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி போடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா அந்த ஜூஸியாக அதில் அப்படியே நண்டு எல்லாம் இறங்கி உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு நண்டு பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே மூடியை போட்டு வச்சிடலாம். நண்டு பெப்பர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வ் பண்ணுற பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இப்படி தான் கரண்டியை கடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குது பாருங்கள் நண்டு. இவ்வளோ நேரம் சமைச்சோம், இன்னும் உயிர் இருக்குங்க அந்த நண்டுக்கு. கடல் நண்டு இல்லைங்களா, ஸோ அதனால் கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியாகிட்டு இதுக்கு. ஸோ இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வச்சுருக்க கிரேவியை வந்து அப்படியே மேலே ஊற்றிடலாம்.
ரொம்ப சுரண்ட வேணாம், சட்டி கிட்டி ஓட்டை ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அந்த வீடியோவை. இது அவ்வளோதான் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மேலே அப்படி கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக அப்படி போட்டுட்டு தூவி விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். கிராப் மசாலா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம்.
என்னங்க நண்டு மசாலா பார்த்தீங்களா எப்படி பண்ணுறதுன்னு, நண்டு பெப்பர் ஃப்ரை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப் ஈஸியாக சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இவ்வளோ பிஸிலேயே உங்களுக்கு நண்டு மசாலா சமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.